தினமும் வெறும் வயிற்றில் கொய்யா இலைகளை சாப்பிட்டால் நடக்கும் மாற்றங்கள் என்ன தெரியுமா? கொய்யா இலைகளும் பல மருத்துவ குணங்கள் நிறைந்தவை. தினமும் கொய்யா இலைகளை மென்று சாப்பிடுவதால் கிடைக்கும் 10 நன்மைகளை பற்றி பார்க்கலாம். கொய்யா இலைகளின் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் வாய் துர்நாற்றம் மற்றும் பல்வலி ஆகியவற்றிலிருந்து நிவாரணம் அளிக்கின்றன. கொய்யா இலைகளை உட்கொள்வதன் மூலம் உங்கள் இரத்த சர்க்கரை அளவு மிக விரைவாக கட்டுப்படுத்தப்படுகிறது. கொய்யா இலைகளில் உள்ள அதிக அளவு நார்ச்சத்து செரிமான அமைப்பை மேம்படுத்த உதவுகிறது. கொய்யா இலைகளில் உள்ள ஃபிளாவனாய்டுகள் உங்கள் உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைப்பதில் பயனுள்ளதாக இருக்கும். கொய்யா இலைகள் ஆன்டிஆக்சிடென்ட்கள் மற்றும் வைட்டமின் சி நிறைந்தவை, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். பருக்கள், முகப்பரு மற்றும் சுருக்கங்களை குறைக்க கொய்யா இலைகளை அரைத்து முகத்தில் தடவ வேண்டும். பருக்கள், முகப்பரு மற்றும் சுருக்கங்களை குறைக்க கொய்யா இலைகளை அரைத்து முகத்தில் தடவ வேண்டும்.